ராவணாவின் வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பை அளிக்க விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய வங்கி எண்ணிற்கு உங்களுடைய பங்களிப்பை செலுத்தலாம். நன்றி, வணக்கம்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். இன்று முக்கியமான ஒரு நாள், திராவிடர்களால் பெருமளவில் கொண்டாடப்படக்கூடிய நாள். ஈரோடு வெங்கடபதி ராமசாமி நாயக்கருடைய பிறந்த நாள். அதான் ஈவே ராமசாமி நாயக்கர், ஈவே ரா. திராவிடர்கள் தந்தை periyar அப்படின்னு அழைப்பாங்க, அப்படி அழைக்க சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரையும். அவருக்குடைய பிறந்த நாள் மகிழ்ச்சியாக கொண்டாடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி அதை ஒட்டி எல்லா தலைவர்களும் வந்துட்டு அதாகப்பட்டது ஈவேரா அப்படின்றாங்க, அதாகப்பட்டது periyar அப்படின்னு சொல்ல வராங்க. தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா விதமான முன்னேற்ற காரணத்துக்கும் ஈவே ராமசாமி நாயக்கர் என்ற periyar தான் காரணம் அப்படி சொல்கிறத சொல்லிட்டு போகலாம். அவங்க திமுகவினர், திராவிடத்தார், அவங்க சொல்லிக்கலாம். congress கட்சி சத்தியமூர்த்தி பவனில் மதிப்புக்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து சகோதரர் பேசும்போது சொல்கிறாரு, congress கட்சி தலைவர் தனி நபராக இருந்து நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம், அதில் ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஒரு கட்சியினுடைய தலைவராக தமிழ்நாட்டுக்கினுடைய congress கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை சட்டமன்ற உறுப்பினர் சொல்கிறார், அவர் இடஒதுக்கீட்டுக்கே periyar தான் காரணம், நேரு வரைக்கும் பேசினார் அப்படின்லாம் ஏதோ பேசுகிறாரு. அந்த கட்சியிலேயே மூத்த தலைவர்கள் பலர்லாம் இருக்கிறாங்க, பலர் புத்தகம் எழுதுனவங்களும் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட கலந்தாலோசிச்சிருக்கலாம், இல்லை congress கட்சியினுடைய வரலாறு அப்படின்னன்றது தெரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம். இவர் நேருவை, இந்திரா காந்தியினுடைய தந்தையார் நேருவை, ராகுல் காந்தியினுடைய தந்தையார், இன்னும் சொல்லப்போனால் ராஜீவ் காந்தியினுடைய அதை இவங்க கட்சியில் யாரை முன்னோடிகளாக வச்சுட்டு இருக்கிறாங்களோ அதனுடைய மூத்தவர் நேருவை கொச்சைப்படுத்துகிறாரா செல்வ பெருந்தகை அப்படின்றது நம்மளுடைய கேள்வி. என்ன அப்போ இடஒதுக்கீடுன்னா என்ன முதல்ல, அதில் எப்படி ஈவே ராமசாமி நாயக்கர் சொல்லித்தான் இந்த விஷயம் நடந்தது, காமராஜர் செய்தார், நேரு செய்தார் அப்படின்றது எந்த கட்டுக்கதை? நிறைய கட்டுக்கதைகள் இருக்குது. அதில் இதில் ஒரு முக்கியமான கட்டுக்கதை, இடஒதுக்கீடுக்கு காரணமே ஈவே ராமசாமி நாயக்கர் தான் அப்படின்னு சொல்ல வராங்க. என்னென்னா ஒரு போராட்டம் நடத்தினாருங்க, மாநாடு நடத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு. இது மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்ட மாதிரியே ஒரு கதையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க. உண்மையில என்ன நடக்குதுன்னா, 1947 சுதந்திரம் கிடைக்குது. சுதந்திரம் கிடைச்ச உடனே முதல் அரசியல் சட்டம்னு சொல்கிறாங்களோ அது வந்து 1950 வந்து ஒப்படைக்கப்படுகிறது. அப்போ வந்து இந்த அரசியல் சட்ட நிர்ணய சபை, இந்த அரசியல் உருவாக்குற இந்த குழுவுக்கு வந்துட்டு அரசியல் நிர்ணய குழு அப்படின்னு ஒன்று 273 பேர் அதில் உறுப்பினராக இருந்து சட்டத்தை அம்பேத்கர் அவர்கள் வகுத்து கொடுக்குற சட்டத்தை அவங்க முன்னாடி வந்து உட்காந்து அவங்கக்கிட்ட வந்து எடுத்து சொல்லி விளக்கி அதில் ஆதரவு எதிர்ப்பு இந்த கருத்து விவாதம்லாம் நடத்தி அப்புறம் ஒரு முடிவுக்கு வந்து எடுக்கணும். பெரும்பான்மை வெற்றிகளோடு அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதாக சொல்லி ஏற்கப்படுறது, அந்த சட்ட வரைவு வைக்கிறது 1950இல் முடிகிறது. நல்லா கவனிச்சுக்க. அந்த காலகட்டத்தை சுதந்திரம் வாங்கின அந்த காலகட்டத்தில் அந்த அரசியல் நிர்ணய அரசியல் சாசன சட்டத்திலேயே வந்து அட்டவணை பிரிவினர்கள் எஸ்சி எஸ்டிக்கு மட்டுமான இடஒதுக்கீடு மட்டும் அரசியல் சாசனத்தில் இருக்குது. ஓபிசி இன்னும் கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்களுக்கு வந்து இல்லை. அப்போ முதன் முதலாக இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தது தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலே யாருன்னா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். சுதந்திரம் கிடைத்த போது மிக பெரும் ஒரு மாமனிதர். அப்படிப்பட்ட ஒரு தூய்மையான அரசியல் தலைவர்கள் இந்த மண்ணில் இருப்பாங்களா அப்படின்னு தெரியாது. அவரும் வந்து தெலுங்கு சமூகம் தான் இருந்தாலும் கூட அவரை வந்து ஏன் கொண்டாடப்படணும் அப்படின்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அவர் தான் முதன் முதலாக ஈவே ராமசாமி ரெட்டியார் வந்து முதன் முதலாக இடஒதுக்கீடு கொண்டுட்டு வரார். கொண்டு வந்து இருக்கும்போது அன்னைக்கு மருத்துவக் கல்லூரியில் இடஒதுக்கீட்டுக்கான வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு தேர்வெல்லாம் நடக்கிறப்ப செண்பகம் துரைராமன் அப்படின்ற ஒரு அம்மாவுக்கு வந்துட்டு சீட்டு கிடைக்கல. உடனே நீதிமன்றத்தில் வந்து நாடுறாங்க. இங்கே இருக்கிற இந்த இடஒதுக்கீடு ஒரு ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் கொண்டு வந்திருக்கிறார்ல, அவர் சுதந்திரம் 47லேயே கொண்டு வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த சட்டத்தால் தான் எனக்கு வந்து இட ஒதுக்கீடு இப்போ இருக்கிறது வரல. அதுவும் தவிர இப்போ என்ன சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்களோ அந்த சட்டத்தின் அடிப்படையில் எல்லாம் நடக்கணும் இங்கே. இது அதுக்கு முந்தினது 1950க்கு முன்னாடி இவர் கொண்டு வந்திருக்கிறது இந்த இடஒதுக்கீடு செல்லாது அப்படின்னு செண்பகம் துரைராமன் அவர்கள் போட்ட வழக்கு. எல்லாருக்குமே தெரியுது. சுதந்திரத்துக்கு பிறகு முதல் வழக்கு, முதல் சர்ச்சை இந்த இடஒதுக்கீடுன்றது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க பிசி எம்பிசிங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு விஷயம். எல்லா இடத்துலையும் இருக்குது. தமிழ்நாட்டில் அப்போ தான் periyar அதுக்காக கூடி ஒரு மாநாட்டெல்லாம் நடத்துகிறாங்க. இதான் அவர் செய்தது. இந்த சர்ச்சை இது ஒரு பெரிய நெருக்கடியாக மாறுது. நீதிமன்றத்துலேயும் வந்துட்டு சட்டப்படி தவறு தான் அப்படின்றது ஆகுது. மேல்முறையீடுன்னு போகிறப்பவும் இது இப்படி தான் ஆகும்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த அரசியல் சாசன பெஞ்ச் அந்த நிர்ணய குழு உட்காந்து நிறைவேற்றி சட்டத்தை கொடுத்தாங்களா 1950ல் அண்ணல் அம்பேத்கர். அப்போ என்னன்னா அடுத்ததில் எந்த திருத்தமாக இருந்தாலும் பார்லிமெண்ட்டில் தான் நடக்கணும். நாடாளுமன்ற தேர்தல் நடந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்கார்ந்துருக்கக்கூடிய பார்லிமெண்ட்டில் தான் இந்த சட்டம் சரி தவறு அல்லது கூடுதலாக இந்த சட்டம் வேணும், எந்த திருத்தமும் அந்த பார்லிமெண்ட்டில் தான் நடக்கணும்னு அதில் ஒரு சரத்து எழுதியிருக்கிறார். இந்த நெருக்கடியில் தான் இடஒதுக்கீடு பிரச்சனை பெரிய காட்டு தீயாக அங்கே பரவுது. எல்லா இடத்துலையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இது இந்தியாவை மொத்தத்துக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு விடயமாக பார்க்குற விடயம். தமிழ்நாட்டில் இந்த விஷயம் இருக்குது. அப்போ பெருந்தலைவர் காமராஜர் வந்து இங்கிருந்து 2 பேரை அழைச்சிக்கிட்டு போகிறார். ஒன்று வந்து கக்கன், அடுத்தது கொங்கு மண்டலத்தை சேர்ந்த காளி அண்ண கவுண்டர். அப்போது 29 வயது அவர், இளம் வயது வாலிபர் ஒருத்தர். அவர் 2 பேரையும் அழைச்சிக்கிட்டே போகிறார் சொல்லாமல். நேருவை சந்திக்கிறாரு. இப்படி குழப்பமான முடிவாக இருக்குது, என்ன பண்ணுறது காமராஜர்னு காமராஜர்கிட்ட கேட்குறாரு நேரு.
அவர்களெல்லாம் மதித்த ஒரு தமிழகத்து தலைவராக அன்னைக்கு இருந்த congress கட்சியினுடைய தலைமை ஒட்டுமொத்த இந்தியாவும் மதித்து ஆலோசனை கேட்குற இடத்துல இருந்தது அன்னைக்கு. இன்னைக்கு இங்கிருந்து போகும்போதே குனிஞ்சிக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். அன்னைக்கு டெல்லி எப்படி இருந்ததுன்னா தமிழ்நாட்டினுடைய ஆலோசனையின் பேரில் கால் மேலே கால் போட்டுன்னு தமிழ்நாடு உட்காந்துட்டு அதிகாரம் பண்ணிட்டு இருந்தது அன்னைக்கு. அப்போ அவர்கிட்ட ஆலோசனை கேட்குறாங்க, ஒன்று இந்த ரெண்டு பேரும் நான் எதுக்கு அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறேன் தெரியுமா அப்படின்றப்ப யார் கக்கனையும் காளி அண்ணன் கவுண்டரையும் காட்டி இந்த ரெண்டு பேரும் வந்து அழைச்சிட்டு வந்து எதுக்கு அப்படின்னா, திருத்தம் வந்து பார்லிமெண்ட் இதுக்கு மேலே தேர்தல் நடந்தால் அந்த பார்லிமெண்ட்டில் தான் திருத்தம் கொண்டுட்டு வர முடியும். அதுக்கு முன்னாடி இப்படி நெருக்கடி திருத்தம் செய்தாக்கணும்னா எந்த அரசியல் நிர்ணய குழுவை நம்ம வச்சு கூட்டி 273 பேரை கூட்டி ஒரு இந்த சட்டத்தை ஏற்றுக்கிட்டோமோ அதே அந்த பேரை நீங்கள் கூட்டுங்க, அங்கே வந்து இந்த திருத்தத்தை கொண்டு வந்துடுவோம் நம்ம அப்படின்னு காமராஜர் ஆலோசனை சொல்கிறார். அதன் பேரில் உடனடியாக 273 பேர் தமிழ்நாட்டிலிருந்து போன ரெண்டு பேரையும் சேர்த்து 273 பேரை வந்து உடனே அந்த அதுக்கு வந்து பிரீமியர் பார்லிமெண்ட்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் தான் இந்த முதல் திருத்தம் கொண்டு வராங்க. இந்தியாவில் இது வரைக்கும் ஒரு 100க்கும் மேற்பட்ட சட்ட திருத்தம் வந்து நடைபெற்றிருக்கிறது. பார்லிமெண்ட்டில் தான் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து நிறைவேற்றுவாங்க. எல்லாமே ஒரு 100க்கும் மேற்பட்ட சட்ட திருத்தங்கள். ஆனால் ஒரே ஒரு சட்ட திருத்தம் மட்டும் பார்லிமெண்ட்டு அமைக்கிறதுக்கு முன்னாடியே பிரீமியர் பார்லிமெண்ட்னு ஒரு பேர் வச்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முறைப்படி தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்பாகவே அதை கூட்டி ஒன்று நிறைவேற்றினதுன்னா அது இந்த இடஒதுக்கீடு தான். அந்த காலகட்டத்தில் ஈவே ராமசாமி நாயக்கருக்கும் காமராஜருக்கும் தொடர்பு இல்லை, பேச்சு இல்லை. இதுதான் உண்மை, சத்தியத்துக்குமான உண்மை. ஆனால் இவர் ஆலோசனை சொன்னாரா உடனே அதுக்கு ஏன்னா காமராஜருக்கு வந்து ஆலோசனை தான் தெரியாது. சுதந்திர போராட்ட தியாகி, பல மொழிகளை அறிந்தவர், ஆங்கிலம் உள்பட அனைத்திலும் புலமை பெற்றவர், 8 ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருந்தவர், சிறையில் இருக்கக்கூடிய தேசிய தலைவர்கள் எல்லாமே சந்தித்து பேசிக்கிட்டு இருந்தவர். அப்படிப்பட்டவருக்கு எந்த இதுவும் இல்லையா மண்டையில். இவருக்கு இருந்து இவர் தான் எடுத்து அள்ளி அள்ளி கொடுத்து அனுப்புறாராம் கூட நிறைய. ஈவே ராமசாமி நாயக்கர் சொல்லி காமராஜர் தான் அதை நிறைவேற்றினார். காமராஜர் அங்கே போய் நேருக்கிட்ட சொல்லி இவரே வந்து நேருக்கிட்ட பேசின மாதிரி நேருக்கிட்ட போன மாதிரி ஒரு கதை இப்போ விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது தெரியாமல் நம்ம செல்வ பெருந்தகை சகோதரரும் சொல்லியிருக்கிறது தான் ரொம்ப வேதனையான ஒன்று. இதுதான் வரலாறு, இப்படி தான் நடந்திருக்குது. அந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 1952, 54 அந்த காலகட்டம், அதுக்குள்ளார 52க்குள்ளார 52 தேர்தலுக்கு முன்னாடி 50ல் இந்த விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த காலகட்டத்தில் periyar ஒன்றும் பெரிய செல்வாக்கான மனிதர்லாம் இல்லை, அறியப்பட்ட ஒரு தலைவர் இங்கே எப்படி இருப்பாங்க அப்படின்னு. ஏன் அப்படி நான் சொல்ல வரேன், உடனே கோவம் வரும் உங்களுக்கெல்லாம். பெரியார்கிட்ட இருந்து 49லேயே பிரிஞ்சு தம்பிங்கெல்லாம் வெளியில் வந்துட்டாங்க. வெறும் ஒரு லெட்டர் பேட் கட்சி அவ்வளோதான். கி. வீரமணி உள்ளிட்ட சில பேர் அங்கே அன்றைக்கி இருந்துட்டு இருந்தாங்க, அதோட சரி.
அந்த காலகட்டத்தில் எல்லாமே அண்ணாதுரை அவர்களை ஏற்றுக்கொண்டு 1949 திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அடங்கி பெரிய ஒரு இயக்கமாக அது நகர்ந்துக்கிட்டு இருக்குது. அப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய தவெக மாதிரியான பரபரப்போ இல்லை இன்னைக்கு இருக்கக்கூடிய naam tamilar கட்சி மாதிரி பரபரப்போ அப்படி இல்லை. தொடக்க கால கட்சி naam tamilar கட்சி 2010 எப்படி இருந்தது அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்துட்டு அண்ணாதுரையினுடைய அந்த தம்பிகளும் அண்ணாதுரையும் அந்த திமுகவும் அன்றைக்கி இருந்தது. இந்த நிலையில் வந்து இவர் periyar வந்து உடனே வந்து இவர் வந்து ஆலோசனை சொன்னாராம், இடஒதுக்கீடு நடந்துருச்சா, அதுக்கு காரணமே பெரியார்னு இந்த முழங்காலுக்கு முட்டி மொட்டை தலைக்கு முடிச்சு போடுற மாதிரியே ஒரு வரலாறு உருட்டிட்டு இருக்கிறாங்க பாரு. இது யோக்கியமற்ற செயல், நாகரிகமற்ற செயல். காலத்துக்கு இந்த பொய்யை நீங்கள் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அவர் இங்கே நடத்தினார் மாநாடு, எல்லாம் கேட்டாங்க, அவரும் கேட்டாங்க, அதோட சரி. அது இவர் சொல்லித்தான் காமராஜர் போனார், இவர் சொல்லித்தான் தமிழ் இந்தியாவுக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்குதுன்னு ஊந்தடிச்சுக்கிட்டு காமராஜர் போறாரு. இது நியாயமான விடயம் தான். பட் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. சட்டம் கொண்டு வந்திருக்கு. ஒரு சட்டம் கொண்டு வந்தோடனே சுதந்திரத்துக்கு பிறகு முதன் முதலாக சரி தவறுன்னு ஒரு குழப்பம், யாருக்கும் எதுவும் பதிலும் தெரியாது. நீதிமன்றத்துக்கு இப்படி ஒரு வழக்கு செண்பகம் துரைராமன் அம்மா கொண்டு வந்த பிற்பாடு தான் அந்த விஷயத்தை தெரியுது. அப்போ புது சட்டம் எடுத்துக்கிட்ட பிறகு வந்து என்ன பண்ணுறது? அடுத்த தேர்தல் 1952 தான் நடக்கும். என்ன இந்த நேரத்தில் எப்படி ஈவ ராமசாமி நாயக்கர் வந்து காமராஜருக்கு ஆலோசனை இல்லையா, ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா இருந்திருக்கிறாங்க. அடுத்த 2 வருஷத்தில் 1952 முதன் முதல் பாராளுமன்ற தேர்தல் வருகிறது. தேர்தலை அப்போ தான் அறிவிக்கிறாங்க. முதல் தேர்தல் நடக்குது. அப்போ எம்பி நாடாளுமன்ற உறுப்பினராக ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து நிற்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்குங்க. அப்போ பெருந்தலைவர் காமராஜருக்கு ராஜாஜிக்கு ஆகாது, ரெண்டு பேருக்குமே வார். அப்போ பெருந்தலைவர் காமராஜரை தோற்கடிக்கணுன்றதுக்காகவே ராஜாஜியினுடைய உற்ற நண்பன் ஈவே ராமசாமி நாயக்கர் ரெண்டு பேரும் கலந்து பேசி யாரை வந்து போட்டியிட வச்சா அங்கே தோற்கடிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு பேசுகிறாங்க. நல்லா நடக்கிறது பாருங்கள். 50ல் இந்த பிரச்சனை வருது, இடஒதுக்கீடு சம்பந்தமான பிரச்சனை. காமராஜர் அது முடிக்கிறாரு, சால்வ் பண்ணுறாரு. ஓகே, திருத்தம் கொண்டு வந்தாச்சு, பிரச்சனை இல்லை. 52லேயும் நிலைமையை பாருங்கள். முதல் தேர்தல் நடக்குது, ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெருந்தலைவர் நிற்கிறாரு. அவருக்கு போட்டியாக யாரை நிறுத்தலாம் அப்படின்றப்ப இந்த புத்தி எங்கே வருது பாருங்க. நாயக்கர் சொல்றார், ஈவே ராமசாமி நாயக்கர். ஏன்னா அவர் தானே வந்து மணியம்மைக்கும் ஈவே ராமசாமி நாயக்கருக்கும் திருமணத்தை நடத்தி வச்சது ஜிடி நாயுடு. அந்த வீடியோ கூட பாருங்கள், ரெண்டு பேரும் அப்படியே வெக்கப்படுவாங்க. அந்த அம்மா இவர் வந்து வா அப்படின்னுவார். இவர் யார்? ஜிடி நாயுடு. பெரியாருக்கு இவர் தான் மாப்பிள்ளை தோழன். அப்போ இருந்து கல்யாணம்லாம் பண்ணி வச்சார். அந்த ஜிடி நாயுடு ஸ்ரீவில்லிபுத்தூரில் அதிகமான நாயுடு மக்களுடைய வாக்குகள் இருக்கிறது. அதனால் இந்த மக்கள் இவரை வேட்பாளராக நிறுத்தணும்னாக்கா காமராஜரை தோற்கடிச்சிடலாம் அப்படின்னு. அப்போ ஜிடி நாயுடு தேர்தலுக்கெல்லாம் அவர் அரசியல் தேர்தலுக்கு இல்லாத ஒரு நபராக அவர் ஒரு ஆய்வாக சயின்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறாரு. ஆனால் நீங்கள் சொன்னால் கேட்பாருன்றதுக்காக periyar தான் போய் பேசி கன்வின்ஸ் பண்ணி ஜிடி நாயுடை வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் வேட்பாளராக காமராஜருக்கு எதிராக நிற்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் பெரியாரும் இந்த காமராஜரை தோற்கடிக்க வேண்டும்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார்.
நல்லா கவனிங்க, இந்த வரலாறுலாம் தெரிஞ்சுக்குங்க. இவங்க உருட்டு இருக்குது இல்லை, 50ல் இடஒதுக்கீடு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து செய்தாங்களாம், காமராஜரும் பெரியாரும். periyar தான் தூண்டி விட்டார், எல்லாம் கொடுத்தாரு. அப்புறம் periyar நேராக வந்து நேர்கிட்டயே பேசினார், நேர்கிட்டயே போனார். கதைகள் நிறைய கட்டுக்கதைகள். ஆனால் இங்கே 52ல் பார்த்தா நேர் எதிர் காமராஜரை தோற்கடித்தே தீர வேண்டும்னு பிரச்சாரம் பண்ணுறாரு. ஆனால் பல மடங்கு கூடுதல் வாக்குகளோடு பெருந்தலைவர் காமராஜர் வெற்றி பெறுகிறார். இதுதான் நடக்குது. இந்த வரலாறுலாம் தெரிஞ்சுக்கணும். இந்த இன்னைக்கு இருக்கிற இளம் தலைமுறை தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே நான் எதுவும் சொல்லலை, படித்தது. அது மட்டுமல்ல, congress கட்சியில் இன்றைக்கும் செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய திருச்சி வேலுசாமி அவர்களுடைய அரசியல் ஆடுகளம்ன்ற புத்தகத்துக்காக எழுதுனதுல இந்த குறிப்புகள்லாம் இருக்குது, தொகுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதை பல முறை நான் மேற்கோள் காட்டுறாங்க, அதில் இது இருக்குது. அது அப்படியே வாங்க. அந்த நேரத்தில் தான் அப்புறம் பிற்பாடு அவர் இந்த பிரச்சனை முடிகிறது. அவர் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். 1954ல் ஒரு நெருக்கடி வருகிறது. ராஜாஜி அவருக்கு எதிராக ஒரு பெரிய பிரச்சனை, கட்சியில் குழப்பம் எல்லாம் வருது. யார் முதலமைச்சர் அப்படின்றது ஒரு பெரிய வேலை. அவர் இந்த குலக்கல்வியெல்லாம் கொண்டு வந்தோடனே அதை ஒட்டி ஒரு பெரிய சர்ச்சை. அது காங்கிரஸுக்கு ஒரு செட்பேக்காக இருக்கும். பஞ்சாயத்துலாம் நடக்குது. சரி, அவர் உடனே ராஜினாமா. அடுத்த முதலமைச்சர் யாருன்னு கட்சிக்குள்ளாக முதல்ல congress கட்சிக்குள்ளாக ஒரு தேர்தல். அப்போ வந்து ராஜாஜி சி சுப்பிரமணியன்ற ஒரு பெருந்தலைவர் வந்து நிறுத்துறாரு. இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் காமராஜருக்கு போட்டியாக. காமராஜர் அவர் சத்தியமூர்த்தி ஆதரவாளர். காமராஜர் நிற்கிறார். உடனே சட்டமன்ற உறுப்பினர் congress கட்சி ஆட்கள் எல்லாம் சேர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வாக்கு போடணும். அப்போ 44 வாக்கு வந்து சி சுப்பிரமணியத்துக்கு விழுகிறது. 91 வாக்குகள் பெருந்தலைவர் காமராஜருக்கு விழுகிறது. காமராஜர் தான் முதலமைச்சர்னு தேர்தல் ஆயிடுச்சு. ஆனால் அவர் என்ன ஒரு நிபந்தனை விதிக்கிறாரு, இந்த எம்எல்சியாக வந்துட்டு அங்கே ராஜினாமா பண்ணிட்டு இங்கே வந்து முதலமைச்சரை பதவி எடுத்துக்கணும், ஆனால் போட்டியிட முடியாது, நேராக எம்எல்சியாக வந்து போட்டி எடுத்துக்கணும்னு. அந்த மாதிரி எம்எல்சியாக தான் ராஜாஜி இருக்கிறாரு. அதுக்கு தான் கொல்லைப்புற வழி வந்த குள்ளுகப்பட்டனார் அப்படின்னு ராஜாஜியை கொச்சப்படுத்தி பேசிட்டு இருந்தாங்க அண்ணா திமுக இந்த கோஷ்டிங்க எல்லாருமே. அந்த பேர் எனக்கு வந்துடக்கூடாது, கொல்லை வழியாக நான் வரக்கூடாது, நேரடியாக நான் மக்களை சந்தித்து போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த பதவிக்குள்ள நான் வரணுன்றாரு. அப்போ யார் எனக்காக தொகுதியை விட்டு கொடுக்குன்றப்ப அருணாச்சல முதலியார்னு ஒருத்தர் குடியாத்தம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், congress கட்சி கவனிங்க, அதிக பெரும்பான்மை வாக்குல வெற்றி பெற்ற ஒருத்தர் எழுந்து நின்று என் தொகுதி ராஜினாமா பண்ணுறேன்னு கத்துறாரு. அது பிற்பாடு 10-15 பேர் எழுந்து சத்தம் போடுறாங்க. முதலில் யார் அறிவித்தாரோ அந்த தொகுதி குடியாத்தம் நான் நிற்கிறேன்ட்டார். இப்போ எல்லாரும் பேசுகிறாங்க, ஐயா நீங்கள் வந்து தெற்கு இருக்கிறீங்க, நீங்கள் அது அந்த தொகுதியெல்லாம் நிறைய அங்கே உங்கள் சமூகம் ஒருத்தர் கூட குடியாத்தம் பக்கம் இல்லையே, இந்த சாதி ஓட்டுக்கெல்லாம் நான் வரல, ஒரே வார்த்தை, எனக்காக முதல்ல குரல் கொடுத்தாலும் அந்த குரலுக்கு நான் முதல்ல நிற்கிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது congress தொகுதி தான், congress வெற்றி பெற்றிருக்கல, நிற்கிறேன் அப்படின்றாரு.
இப்படி தான் 54லேயும் நடக்குது. அப்போ வந்து வேற வழி இல்லை, ஒரு ஈவே ராமசாமியை வந்துட்டு ஒரு கடிதம், ஆதரவு கடிதம், அந்த இனி ஆதரவு கொடுத்தான்னா கொடுக்காட்டி பண்ணணும் உடனே. ஏன்னா அவர் முதலமைச்சராக ஆயிட்டார், தேர்ந்தெடுத்துட்டாங்க, முடிஞ்சிருச்சு, பேருக்கு நிற்கிறாரு. இதில் இவர் ஆதரிச்சு ஈவே ராமசாமி நாயக்கர் ஆதரிச்சு தான் காமராஜர் ஜெயிச்சார்னு இன்னும் ஒரு கதையை உருட்டிக்கிட்டு இருப்பாங்க அந்த கோஷ்டிங்க. உன் லெட்டர் பேடே வந்து வந்து அது செல்லு, உங்கள் தம்பிங்கிட்டே செல்லுபடி ஆகலாம் அந்த காலகட்டத்தில். நீங்கள் வேற, உங்கள் தம்பிங்க வேற, உனக்கு ஆதரவு இல்லை, நீ ஒரு சாதாரண கூட்டத்தை வச்சுன்னு உட்காந்து இவர் ஆதரவு கொடுத்துட்டுன்னு அப்படி மக்கள் திரண்டு வந்து ஓட்டை குத்தி காமராஜர் ஜெயிக்க வச்சுட்டாராம். ஒரு முதலமைச்சராக இருக்கிற ஒரு தேசிய நேஷனல் லீடர் அவர், நேரு வரைக்கும் வந்துட்டு அரசியல் பண்ண ஒரு நபர், நின்ன இடத்துல இருந்து அப்படியே நின்று பெரும் வெற்றியில ஜெயிச்சுக்கிட்டு வந்த பெருந்தலைவர் இவர் ஆதரிக்கிறார். எப்படி இருக்கு பாருங்க. உடனே அண்ணாதுரையும் அந்த நேரத்தில் வந்துட்டு அவரும் ஆதரித்தார், அண்ணாவும். அதனால் உங்களுக்கு வேற வழியில், ஏன்னா 1954 அந்த தேர்தலில் திமுக அந்த களத்திலே கலந்து, அந்த இடைத்தேர்தல் நடக்கிற குடியாத்தத்தில் இப்போ அப்போ கலந்துக்கல. ஏன்னா அந்த நிமிடம் வரை திமுக தேர்தலில் நிற்கிறது இல்லைன்னு முடிவில் இருக்குது. வரலாறுலாம் நல்லா பாருங்க. 54ல் தான் இவங்க கூடி, 1954 தான் இவர்கள் கூடி தேர்தலில் பங்கெடுத்துக்கலாமா வேணாமான்னு ஒரு முடிவு எடுத்து குழுவை கூட்டி முடிவு எடுத்து விவாதம் பண்ணி அப்புறமா தேர்தலில் கலந்துக்கணும்னு வர்றது 56ல். இந்த தேர்தல் நடக்கிறது குடியாத்தம் 54. இதில் அண்ணா எங்கே ஆதரவு? நீ ஆதரவு கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி போனான்னா? இதுதான் இங்கே வரலாறு. அங்கே கம்யூனிஸ்ட் வேட்பாளர் போட்டிடுறாங்கன்னு நினைக்கிறேன், அதுக்கு எதிர்த்து காமராஜர் நிற்கிறாரு, பெரும்பான்மை வெற்றி நடக்கிறது. அந்த 54 அந்த காலகட்டத்துக்கு பிறகு தான் முதலமைச்சரான பிறகு குளித்தலை ஒன்றிய குளித்தலை பஞ்சாயத்தில் ஒரு படத்திறப்பு, காமராஜர் முதலமைச்சருடைய படத்தை வந்து குளித்தலை பஞ்சாயத்தில் அன்னைக்கு ஒன்றுபட்ட திருச்சின்னு நினைக்கிறேன், திருச்சி தஞ்சாவூர் மாவட்டமோ திருச்சி மாவட்டமோ அங்கே குளித்தலையில் ஒரு படத்திறப்பு விழா. அதை தான் இவர் ராமசாமி நாயக்கர் போய் கலந்துக்கிறார். கலந்துக்கும் போது அவர் சொன்ன வார்த்தை, அதை நான் சொல்லலை, congress கட்சியில் இப்போ இருக்கக்கூடிய கோபண்ணா இருக்கிறார் இல்லைங்களா, congress கட்சி ஒரு மூத்த தலைவர் அவர் எழுதின புத்தகத்தில் அது இருக்குது. அதில் சொல்கிறாரு வந்துட்டு, எனக்கும் எப்போ 1954 இந்த முதலமைச்சராக வந்து தேர்தலெலாம் முடிஞ்சிட்டு இங்கே வராங்கல்ல, அப்போ அந்த காலகட்டத்தில் முதலமைச்சர் ஆனவுடனே அவருடைய படத்தை பஞ்சாயத்து போர்டில் திறக்கணும்னு சொல்லிட்டு திறக்கிறாங்க. அந்த திறப்பு விழாவுக்கு இவர் தனிப்பட்ட முறையில் கூட்டுக்கிறாங்க, இவர் போகிறாரு. திறந்து வச்சுட்டு சொன்ன பதிவு அப்படியே இருக்குது, எனக்கும் காமராஜருக்கும் அவ்வளவு நெருங்கிய பழக்கம் இல்லை, இடையில ஏதோ ஒரு நிலையத்தில் ரயில் நிலையத்தை இங்கே ஒரு முறை பார்த்துக்கிட்டோம், அதோட சரி, மற்றபடி பேச்சு வாக்கும் மற்ற பழக்கமும் எங்களுக்கும் அவருக்கும் கிடையாது. 1954 காமராஜர் முதலமைச்சரான பிறகு குளித்தலை பஞ்சாயத்தில் ஒரு 4 மாதம் கழித்து நடக்கக்கூடிய ஒரு படத்திறப்பு விழாவில் ஈவே ராமசாமி நாயக்கர் சொன்ன வார்த்தை.
இவ்வளவு ஆதாரங்கள் அடுக்கடுக்காக இருக்கிறது. ஆனால் congress கட்சியினுடைய ஒரு தலைவராக, தமிழ் மாநில தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் செல்வ பெருந்தகை ஒன்னே ஒன்று மட்டும் சொல்ல மறந்துட்டார். இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததே ஒரு ஈவே ராமசாமி நாயக்கர் தான் அப்படின்னு சொல்லாமல் விட்டார். ஈவே ராமசாமி நாயக்கர் மட்டும் இல்லைனாக்கா இந்தியாவுக்கு சுதந்திரமே கிடைச்சிருக்காது. சுதந்திர போராட்டத்தை அவர் தான் வ.உ. சிதம்பரனாருக்கு அடுத்த செல்லில் செக்கு இழுத்துட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லாமல் விட்டுட்டார் அப்படின்னு நான் கவலைப்படுறேன். சொல்லியிருந்தாருன்னா நல்லா இருக்கும், அது மட்டும்தான் சொல்லலை அப்படின்னு வருத்தப்படுறாங்க congress கட்சியினுடைய சீனியர் லீடர். ஏன்னா எவ்வளோ பெரிய சுதந்திர போராட்டத்தில் இவருக்கு பங்களிப்பே இல்லை. இவர் அந்த நேரத்தில் வந்து பிரிட்டிஷ் ராணியார் அவர்களுக்கு நீங்கள் தயவு செய்து சுதந்திரம் கிடைக்கிறதா கேள்விப்படுறோம், கொடுத்துறாதீங்க, அப்படியே கொடுக்குறதா இருந்தாலும் இந்த சென்னை ராஜ இந்த மதராஸ் இதுக்கு நீங்கள் கொடுத்துறாதீங்க அப்படின்னு எழுதுன கடிதம் எழுதினார். காலம் முழுக்க உங்கள் காலடியிலேயே நாங்கள் இருக்கின்றோம். என்னன்னு கேட்டால் உடனே அவர் எழுதுனதெல்லாம் கரெக்டு தான், சனாதானம் வந்து இங்கே ஆண்டுகிட்டு இருக்குது, பார்ப்பனியம் அந்த மாதிரியான அவர் இது சுதந்திரத்தை அவர் விரும்பலை, விரும்பாத அந்த மாதிரி சுதந்திரத்துக்கு இன்ன வரைக்கும் உங்கள் கட்சி congress கூட திமுக எதுக்கு கூட்டணி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க? எத்தனை முறை congress கட்சியில் நீங்கள் முதுகில் தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்கீங்க கூட்டணி வச்சுக்கிட்டு, அதிகாரத்தில் பங்கெடுக்காமல் இருக்கீங்களா இன்ன வரைக்கும் திமுக ஆளுங்க? ஆனால் அன்னைக்கு இவங்க சொல்லிக்கிறது அவருக்கு periyar வந்து சொன்னதுக்கு காரணம் இந்த பார்ப்பன கும்பல் ஆதிக்கம் அப்படியே கைமாற்றி பிரிட்டிஷ்காரன்ட்டு பார்ப்பனம் கொடுத்தாச்சு, அதில் தான் நம்ம இருந்தாகணும், அப்படி ஒரு சுதந்திரம் நமக்கு வேண்டியது இல்லை அப்படின்னு periyar சொன்னார். நீங்கள் வேண்டியது இல்லைன்னு சொன்னதுக்கு ஏன் இவ்வளோ மெனக்கிட்டு போய் பாஜக கூட உட்காந்து பந்தியில் இலையில போட்டு நல்லா சாப்பிட்டீங்க கறிஞ்சோறுமா, congress கூட நல்லா 10 வருஷத்துக்கு மேலே சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, எதில் நீங்கள் குறை வச்சிங்க, எங்கே சாப்பிடாம இருக்கிறீங்க? அவர் நான் வந்து கவுல் பார்ப்பனன் தான் நான் ராகுல் காந்தி பூணூலே தூக்கி காட்டினார், ஆனாலும் அவர்கிட்ட தோல் மேலே கை போட்டு தான் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. வாஜ்பாய் வேணாம், அது RSS Hindutva கோஷ்டி, அதுலேயும் போய் 5 வருஷம் உட்காந்து சாப்பிட்டு வந்துட்டீங்க பந்தியில். எதில் குறை வச்சிங்க நீங்கள்? ஏதாவது ஒன்றில் உருப்படியாக நிற்கிறீங்களா? இவ்வளோ குறைபாடுகள், இவ்வளவு குழப்பம், இவ்வளவு திரிப்பு, வரலாற்று புரட்டு இதுக்குள்ளாக இருக்கிறது. 1950 என்ன நடந்தது, 54 என்ன நடந்தது, 56 தான் திமுகவே தேர்தலில் கலந்துக்கிறதா முடிவெடுக்குது, 57 தேர்தலில் தான் அவங்களே உள்ளே வராங்க. இவ்வளோ வரலாறு. ஆனால் periyar வந்து எல்லாத்துக்கும் உருட்டி விட்டாருன்னு அவர்கிட்ட உருட்டி விடுறதுக்கு என்ன கொஞ்சம் நஞ்சமாக இருந்தது சொல்லுங்கள். செந்தமிழ் நாடுன்னு போதினிலே வெங்காயம் வந்து பாயுது காதினிலே சொன்னது ஈவே ராமசாமி நாயக்கர். தாய்மொழியை பழித்தவனே என்ன சொல்றதுன்னு இருக்குது, இன்னைக்கு சொல்லக்கூடாது, பிறந்த நாள். இந்த மொழியை இந்த மண்ணை பழித்து விட்ட ஒருத்தருக்கு இந்த மண்ணின் மக்கள் வரி பணத்திலிருந்து ஊர் முழுக்க சிலைன்றது தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த அரசியலை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தமிழ் மக்கள் திராவிடத்தினுடைய சூழ்ச்சி இங்கே எப்படிலாம் இருக்குது, தமிழில் என்ன இருக்குது, தமிழில் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி உலக புகழ்பெற்ற ஆய்வறிஞர்லாம் எழுதிட்டு இருக்காங்க கட்டுரை, அது ஒரு பெரும் பத்தி இருக்குது.
ஆனால் தமிழில் என்ன இருக்குது? சனியன்னு சொன்ன இந்த மனிதர் செந்தமிழ்நாடுன்னு போய் பாடுறாங்களாம் பாட்டு, செந்தமிழ்நாடுன்னு போகுது, இன்ப தேன் வந்து வெங்காயம் வந்து பாயுதுக்கா, இவ்வளோ நக்கல், அவ்வளோ காழ்ப்புணர்ச்சி அந்த மண்ணின் மீது இந்த மொழியின் மீதும் பேசின இந்த நாயக்கர் ஈவி ராமசாமி நாயக்கருக்கு நான் அப்படி தான் சொல்கிறேன். ஏன்னா என்னைக்கு வந்து நம்ம இவர் இருக்கிறார்ல ஐயா கி வீரமணி ஆசிரியர் அவர்கள் தெலுங்குல கொண்டு போய் வெளியிட்ட அந்த மொழி மாநிலத்தை வெளியிட்ட படத்துக்கு ஈவே ராமசாமி நாயக்கர்னு பேர் வச்சாரோ அது பெரியார்னு மாற்றுற வரைக்கும் நான் ஈவே ராமசாமி நாயக்கர்னு தான் சொல்லிட்டு இருப்பேன். அதனால தான் சொல்கிறேன், எனக்கு அவர் மேலே காழ்ப்புணர்ச்சி வெறுப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நீங்களே அப்படி சொன்னால் தான் படம் ஓடும், காசு வரும்னு அங்கே வெளியிட்டுட்டு வந்திருக்கீங்க. தமிழ்நாட்டில் தான் அவருடைய படத்தை பெரியார்னு போட்டு எங்கள் தலையில் உருட்டுனீங்க வெங்காயத்தை, அது வேற விஷயம். அதனால இவ்வளோ வரலாறு புரட்டு இருக்கிறது. congress கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார் திருச்சி வேலுசாமி ஐயா அவர்கள். அவர் எழுதின புத்தகங்கள் வரும், அடுத்த இதுக்கு வரும் கட்டாயம். அதில் இந்த அரசியலாளர்கள் பொதுவாக எழுதுறாங்க, எல்லா கட்சிகளை பற்றியான விமர்சனம் அன்றைக்கி அரசியல் எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு வரப்ப இதெல்லாம் அவ்வளவு அருமையாக புட்டு புட்டு வச்சிருக்கிறாரு வரலாறு. இப்படியான ஆட்கள் இல்லாமல் போயிட்டாங்கன்னா உண்மையிலே பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்கு மொத்தம் எல்லாமே A to Z Periyar தான் செய்தார், இந்தியாவுக்கும் அவர் தான் செய்தார், நேருக்கு அவர் தான் ஆலோசனை இப்படின்னு ஒரு பெரிய பொய் வரலாறு நீங்கள் எழுதி உருட்டி எல்லா மாநிலத்துக்கும் போய் பற்ற வச்சிருக்கீங்க. சில நல்லவர்கள் இருக்கிறார்கள் எல்லா இடத்துலையுமேன்றதால தான் இது வந்து இன்றைக்கும் அப்பப்போ மறுப்பு வந்துட்டு இருக்குது. செல்வ பெருந்தகை அவர்கள் பேசுனதுக்கு உண்மையிலே இதை வருத்தம் தெரிவிச்சுக்கணும், மன்னிப்பு கேட்கணும். நீங்கள் நேரு அவர்களையும் உங்கள் கட்சியினுடைய மகத்தான மாபெரும் தலைவர் காமராஜர் அவர்களையும் நீங்கள் கொச்சப்படுத்திட்டீங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். உண்மையிலேயே நீங்கள் வந்து மாபெரும் தலைவர்கள் இரண்டு ஆளுமைகள், நேரு அவர்களையும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களையும் கொச்சப்படுத்திருக்கீங்க, அவமானப்படுத்திருக்கீங்க. அதை நீங்கள் மாற்றிக்கிங்க. இப்படியெல்லாம் வரலாற்றை சொல்லாதீங்க. இவர்களுக்கு பெரியார்லாம் போய் ஆலோசனை சொல்லலை, இடஒதுக்கீட்டில் இப்படிலாம் ஒன்று நடக்கவே இல்லை. இங்கே மாநாட்டை கூட்டினார், அதோட சரி. இதை நான் ஏற்கனவே பல முறை ஒரு விஷயத்துக்கு கேட்டிருந்தேன். இன்னைக்கு ஐயா பெ மணியரசன் வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாரு, தஞ்சாவூரில் நடத்தினார். அதை ஒட்டி திமுக அரசு அந்த தஞ்சை விவசாய பகுதிகளுக்கு ஒரு அறிவிப்பை கொண்டு வருது. அப்போ பெ மணியரசன் ஐயா அவர்களுடைய ஆலோசனை பேரில் தான் Stalin எல்லாமே நடந்துக்கிட்டார், மாற்றத்தை கொண்டு வந்தாரு, நீங்கள் ஒத்துக்கிறீங்களா முதல்லன்னு கேட்டிருந்தேன். அதே தான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கு. மக்களுக்கு எது சரியாக படுதோ அதை நிறைவேற்றினது தான் இன்றைக்கி செய்தது. அதுக்கு பிறகு நீங்கள் கொண்டு வர சில மாற்றம்லாம் ஒரு கட்சி போராட்டம் நடத்துதுன்றதுக்காக நீங்கள் கொண்டு வரல. அப்படி பார்த்தா நீட்டு எல்லாமே கேட்டுட்டு இருக்கிறாங்க, கொண்டு வந்துட வேண்டியதானே திமுக. ஆனால் இன்னும் இருக்குது, இந்த தேர்தலையும் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அடுத்த தேர்தலில் நாங்கள் வந்து அதை மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பேசிட்டு இருக்கிறவங்கள பொய் பிரச்சாரம். பொய்யிலே கட்டமைக்கப்பட்டது தான் ஈவே ராமசாமி நாயக்கருடைய பிம்பம். அதுதான் நம்ம சொல்ல வரோம். அவர் பேசினார், பேசினார், எழுதினார், எழுதினார், அவ்வளோதான். அவர்கிட்ட பணம் இருந்தது, அதை வச்சுட்டு அந்த செல்வாக்கு அச்சு அடித்து பேசிக்கிட்டு இருந்தார். மேடை கொடுத்தாங்க, பேசிக்கிட்டு இருந்தார். இதை தாண்டி பெரிய மாற்றம் வந்ததானா இல்லை. பெரும் தலைவர்கள் நிறைய பேருடைய உழைப்பு இதில் இருக்குது. நிறைய பேர் இவரை விட கூடுதலாக சந்திச்சிருக்கிறார், சாதிச்சு இருக்கிறாங்க.
ஈரோட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் லட்சுமண ஐயர்னு ஒருத்தர் நம்ம ராவணாவில் தான் போட்டிருந்தோம். ராமசாமி நாயக்கர் சமகாலத்தில் இருந்தவர். ராமசாமி நாயக்கர் லட்சுமண ஐயர் வீட்டுக்கு போய் உட்காந்து காஃபி டீ எல்லாம் சாப்பிட்டு அங்கேயும் நன்கொடை வாங்கிட்டு வந்ததெல்லாம் இருக்குது. congress கட்சியின் மிகப்பெரிய தியாகி, 800 ஏக்கருக்கு மேலே சொந்தமாக வச்சுருந்து அந்த ஊரில் கல்வி நிலையங்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் நிலத்தெல்லாம் தானமாக கொடுத்து கட்ட கடைசியாக ஒன்றும் இல்லாமல் ஒரே ஒரு வீட்டோடு இருந்துட்டு மறைஞ்சு போனவர். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பேசிக்கிட்டு இல்லாமல் பள்ளிக்கூடம் கட்டினதில் அதில் இன்றைக்கும் அந்த பள்ளிக்கூடம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் படித்து நிறைய பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு பெரிய பெரிய பதவிக்கெல்லாம் வந்தவங்க வரலாற்றில் இன்றைக்கும் பதிவாயிருக்கு. PV Ramasamy Naicker அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு பள்ளிக்கூடம் கட்டியிருக்கிறாரா? அவர் சேர்த்து வச்ச சொட்டில் நம்ம ஐயா வீரமணி வந்துட்டு periyar மணியம்மை பல்கலை யூனிவர்சிட்டி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதில் கூட இடஒதுக்கீடுலாம் கொடுக்க மாட்டோம், எங்கள் பெரியாருக்கு சுளுக்கு வந்துடும் ஈவே ராமசாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொடுக்க முடியாது. நீதிமன்றம் வரைக்கும் போய் வாதாடி வந்து உட்காந்தவர் தான் சமூக நீதி பற்றி பேசுகிற ஆசிரியர் வீரமணி அவர்கள். இவ்வளவு விடயம் இவர்களை பற்றி இருக்குது. இவங்க எப்பவுமே இப்படி தான் பொய்யில் ஒரு கட்டமைப்பை வச்சுக்கிட்டு நகர்த்திக்கிட்டே போவாங்க. அதிகாரம் இவர்களிடம் இருக்கிறது. திராவிடர்கள் வேறு, தமிழர்கள் வேறு. இந்த தமிழினத்துக்கு எதிராக இருந்தது தான் ஈவே ராமசாமி நாயக்கர் அவருடைய பேச்சும் எழுத்தும். உள்ளுக்குள்ளாக ஒரு வஞ்சகம் இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாரும் சேர்ந்து போராடும் போது கடைசியாக வந்து ஒட்டிக்கிட்டு ஸ்டிக்கர் ஓட்டுற அந்த வேலையை தான் செய்துக்கிட்டு இருந்தாருன்னு தான் நம்ம பதிவு பண்ணுறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.